UTK channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதாவுடன் கதைக்கலாம் வாங்க. நான் அடிக்கடி கேட்டு ரசித்த ஒரு கதையை தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய மகா கஞ்சன், அதாவது அவனுக்கு செலவு செய்யவே பிடிக்காது. எவ்வளவு பணத்தை சேமித்து வைக்க முடியுமோ அப்படி சேமித்து வைக்கணும்னு நினைப்பான். நிறைய பணம் தாங்கிட்ட இருக்கணும்னு நினைப்பான், பேராசைப்படுவான். அந்த மாதிரியான ஒரு கஞ்சன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் சுவாமி கிட்ட போய் வேண்டிக்கிறான். சுவாமி, என்கிட்ட இருக்கிற பணம்லாம் பத்தாது, நீ ஒரு 1,00,000 ரூபாய் எனக்கு கூட, அப்படி கொடுத்தீன்னா நான் உனக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிறான். வேண்டிட்டு சுற்றி முற்றியும் பார்க்குறான், ஒன்றுமே அவனுக்கு கிடைக்கல. சரின்னு அந்த பிரகாரத்தை சுற்றி வரான். சுவாமி பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது ஒரு இடத்துல ஒரு மஞ்சள் பை கிடக்குது. உடனே அவனுக்கு தோணுது, ஓ சாமி தான் நமக்கு ஏதோ பணம் கொடுக்குறான்னு ஓடி போய் அப்படியே திரும்பி திரும்பி பார்க்குறான், யாருமே இல்லை. அந்த மஞ்சள் பையை எடுத்துக்கிறான். எடுத்து திறந்து பார்த்தா அதில் 2 லட்ச ரூபா பணம் இருக்குது. ஓ கடவுள் நம்ம 1 லட்ச ரூபா கேட்டதுக்கு 2 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு. சரி, நாம் அப்போ என்ன செய்யணும்னா ஒரு தேங்காய்க்கு 2 தேங்காய் உடைக்கணுமா இல்லை ஒரு தேங்காய் போதுமான்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டே வரான். வாசலில் தேங்காய் பூ பழம்லாம் வச்சுக்கிட்டு ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அர்ஜனை பொருள்லாம் விற்றுட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் ஒரு தேங்காய் மட்டும் தனியாக கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. சரிங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தேங்காயோடைய விலை என்னன்னு கேட்டோன்னே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 20 ரூபா அப்படிங்கிறாங்க. உடனே இவருக்கு என்ன ஆகுதுன்னா, ஐயோ என்னடா இது, ஒரு தேங்காய் 20 ரூபா சொல்கிறாங்களே, அப்போ நம்ம 2 தேங்காய் உடைக்கணுன்னா 40 ரூபா வேணுமே, இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை என்னால் குறைச்சி கொடுக்க முடியாது, நீங்கள் இன்னும் இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போய் போனீங்கன்னா ஒரு தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, அந்த தென்னந்தோப்புலேருந்து தான் நாங்கள் வந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்து தரோம், அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக கிடைக்குங்கிறாரு. அதே மாதிரி இந்த கஞ்சன் என்ன பண்ணுறான்னா ஒரு கிலோமீட்டர் நடந்து போய் அந்த தென்னந்தோப்பில் இருக்கிற அந்த வியாபாரிக்கிட்ட போய் கேட்குறான், எனக்கு தேங்காய் 2 கோவிலுக்கு உடைக்கிறதுக்கு வேணும், என்ன விலைக்கு தருவீங்கன்னு. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, நாங்கள் இங்கே ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கணுன்னா மொத்த வியாபாரத்தில் ஒரு தேங்காய் வந்து 10 ரூபான்னு கொடுப்போம், நீ 2 தேங்காய் 20 ரூபாய்க்கு கொடுக்குற. இந்த கஞ்சனுக்கு என்ன தோணுது, நமக்கு முதல்ல 40 ரூபாயாச்சு, இப்போ 20 ரூபாயாச்சு, இன்னும் ஏதாவது குறைக்கலாமான்னு சொல்லிட்டு இதை விட குறைச்சி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த வியாபாரி என்ன சொல்கிறான், அப்படியெல்லாம் நான் யாருக்கும் இனாமெல்லாம் கொடுக்க முடியாது, ஒரு மரம் ஏறுனா 5 ரூபா கூலி கிடைக்கும், நீ வேணால் மரம் ஏறி கொடு, நீ 2 மரம் ஏறி கொடுத்தீன்னா 10 ரூபா கிடைக்கும், நான் உனக்கு நீ மரம் ஏறி கொடுத்தீன்னா ரெண்டு தேங்காயும் உனக்கு நான் ஃப்ரீயாகவே தரேன் அப்படிங்கிறான். உடனே ஆனால் இவன் இந்த கஞ்சனுக்கும் மரம் ஏற தெரியாது. என்ன பண்ணுறான், அங்கே பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல தான் நிறைய மரம்லாம் சாஞ்சி சாஞ்சி இருக்குது. அப்போ அதில் ஒரு மரம் என்ன ஆகுதுன்னா அப்படியே வளைஞ்சி இருக்குது. அவனுக்கு உடனே தோணுது, ஏன் நம்ம இந்த மரத்தில் அப்படியே பிடிச்சி பிடிச்சி ஏறி போய் அந்த தேங்காயை பறித்து கொடுத்துடலாமே அப்படின்ட்டு சரின்னு சொல்கிறான். அந்த மரத்து மேலே ஏறுறான். அந்த குளக்கரையில், அந்த குளம் வந்து அந்த தென்னந்தோட்டத்துக்குள்ளார இருக்குது. அந்த வியாபாரியினுடைய இடம்தான் அது. இப்போ இதில் அப்படியே ஏறிட்டான். ஏறிட்டு போய் அப்புறம் கொஞ்சம் தூரம் வளைஞ்ச அந்த மரம் என்ன பண்ணுது, திரும்ப நேராக நிற்குது. ஏறி இப்படி காயை பறித்து இப்படி தூக்கி போடும் பொழுது அப்படியே கால் தடுக்கி அப்படியே தொங்க ஆரம்பிச்சிட்டான். கீழே விழுந்தா குளம், குளத்தினுடைய ஆழமும் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறான்னா அப்படியே அந்த மரத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்குறான். அப்போ அந்த குளக்கரையில் ஒரு பக்கத்தில் பார்த்தா ஒரு குதிரையை குளிப்பாட்டிட்டு ஒருத்தன் நிற்கிறான். இன்னொரு பக்கத்தில் பார்த்தா மாட்டை குளிப்பாட்டிட்டு ஒருத்தன் நிற்கிறான். அந்த குதிரையை குளிப்பாட்டிட்டு இருக்கவன்ட்ட கத்துறான் இங்கேருந்து, உன் குதிரையை இங்கே ஓட்டிட்டு வா, ஓட்டிகிட்டு வந்து நிறுத்தி என்னை மேலேருந்து கீழே இறக்கி விடுன்னு. உடனே அந்த குதிரையை குளிப்பாட்டிகிட்டு இருந்த அந்த வேலைக்காரன் என்ன பண்ணுறான், அந்த குதிரையை அப்படியே மெதுவாக ஓட்டிகிட்டு வந்து இந்த குளக்கரையில் ஓரத்தில் நிறுத்துறான் தண்ணிக்குள்ளார. நிறுத்திட்டு இவனை பிடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த குதிரை நகர்ந்து போயிடுது. ஏறி அதுக்கு வந்து தண்ணியிலேருந்து கரையை நோக்கி ஓடிடுது. இப்போ அந்த மரத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த கஞ்சன் தொங்குறான். அவனுக்கு கீழே அந்த குதிரையை குளிப்பாட்டிட்டு இருந்தவன் பிடிச்சிட்டு தொங்குறான். இப்போ இந்த கீழே இந்த குதிரையை குளிப்பாட்டிருந்தால அவன் கத்துறான், சாமி நீ மேலேருந்து என்னை விட்டுறாத, விழுந்தா நான் போய் கீழே விழுந்துருவேன், எனக்கு ஓரளவுக்கு தான் நீச்சல் தெரியும், நான் என்கிட்ட இடுப்பில் நான் வந்து ஒரு 10,000 ரூபா கட்டி வச்சுருக்கேன், அதை நீ பத்திரமா கையை விடாமல் இருந்தீன்னா யாராவது வர வரைக்கும் நீ வந்து இந்த 10,000 ரூபாயை அவன்கிட்ட கொடுப்பேங்கிறான். உடனே இவனுக்கா ஒரே சந்தோஷம், இன்றைக்கி என்ன கடவுள் நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு, 2 லட்ச ரூபா கொடுத்தாரு, இப்போ ஒரு 10,000 ரூபா கொடுக்குறாரேன்னு நினச்சான். அப்போ அந்த மாட்டை குளிப்பாட்டிட்டு ஒருத்தன் அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தானே, அவனை கூப்பிடுறாங்க ரெண்டு பேரும், நீ உன் மாட்டை கொஞ்சம் கீழே நிறுத்தி எங்களை மேலேருந்து இறக்கி விடுன்னு. அவனும் ஓட்டிகிட்டு வந்து அந்த மாட்டை நிறுத்தி இவன் காலை பிடிக்கும் போது அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா தண்ணியில் வந்து ஏறி கொஞ்சம் தூரத்துக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மேலே வந்து அந்த கஞ்சன், கஞ்சனுக்கு கீழே அந்த குதிரையை குளிப்பாட்டிகிட்டு இருந்தவன், அதுக்கு கீழே மாட்டை குளிப்பாட்டிட்டு இருந்தவன் இருக்கிறான். இப்போ மாட்டை குளிப்பாட்டி இருந்தவன் என்ன சொல்கிறான், ஏன் நீங்கள் யாரும் கையை விட்டுறாதீங்க, நான் என் மடியில் ஒரு 5,000 ரூபா வச்சுருக்கேன், ஆளுக்கு 2,500 ரூபா கொடுக்குறேங்கிறான். இவனுக்கா ஒரே சந்தோஷம் தாங்கலை. இப்போ கூட்டி பார்க்குறான், நம்மகிட்ட 2 லட்சம் இருந்துச்சு, இப்போ இவன் ஒரு 10,000, இவன் 5,000 ரெண்டாக பிரித்தா 2,500ன்னு இப்படி கூட்டி பார்த்தா அவனுக்கு எவ்வளோன்னு மொத்தம் தெரியல. அந்த கஞ்சனுக்கு கையை விட்டு இப்படி எண்ணி பார்க்குறான்ல, மேலேருந்து டொப்புன்னு விழுந்துடுறாங்க. 3 பேரும் அந்த குளத்துக்குள்ளே விழுறாங்க.
எல்லாரும் நல்ல ஆழமான இடமா இருக்குது, நீந்தி உயிர் தப்புனா போதும்னு சொல்லிட்டு கரையை போய் இறங்குறாங்க. அதில் கஞ்சனுக்கு சுத்தமாக நீந்த தெரியாது. அந்த ரெண்டாவது அந்த குதிரையை குளிப்பாட்டிட்டு இருந்தான்ல, அவன் அந்த கஞ்சனை சுமந்துக்கிட்டு நீச்சல் அடித்து போய் கரையில் சேர்க்குறான். அந்த மாட்டை சுமந்தவனும் ஓரளவுக்கு தெரியும், அவனும் போய் கரை சேர்ந்துடுறான். ஆனால் 3 பேரும் கரை சேர்ந்த பிறகு தான் பார்க்குறாங்க, அவங்க இடுப்பில் கட்டி வச்சுருந்த பணம்லாம் அப்படியே அந்த குளத்துல போயிடுச்சு. இப்போது உயிர் பொழைச்சா போதும்னு நிற்கிறாங்க. ஆனாலும் அந்த கஞ்சனுக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம வந்து 2 லட்ச ரூபாயோட அப்படியே போயிருந்தாலாவது ஒரு 40 ரூபாய்க்கு தேங்காயோடு போயிருக்குமே, இப்போ 2 லட்ச ரூபாயும் போச்சு, இப்போ இவங்களோட பணமும் போச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தமாக நிற்கிறான். அந்த கஞ்சன் திரும்பவும் சாமிக்கிட்ட போய் என்ன வேண்டிக்கிறான், சாமி நீ எனக்கு 2 லட்ச ரூபா கொடுத்த, அதை நான் தண்ணியில் தொலைச்சிட்டேன், தேடி பார்த்தாலும் எனக்கு கிடைக்கல, நான் வந்து உனக்கு 2 தேங்காய்க்கு 3 தேங்காயாக உடைக்கிறேன், எனக்கு திரும்ப ஒரு 1 லட்ச ரூபாயாவது கொடுன்னு திரும்பவும் வேண்டிட்டு இருக்கிறான். இந்த கதை ஒரு நகைச்சுவை கதையாக இருந்தாலும் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மனிதனுடைய மனம் இருக்குல்ல, அது இந்த பணங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறதில்ல. வயிறு மட்டும்தான் சாப்பிட்டு முடித்தோன்னே நல்லா திருப்தியாக சாப்பிட்டோன்னே போதும் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் இந்த மனிதர்கள் வந்து எப்போவுமே சரி பணத்தை நோக்கியே ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இந்த பணங்கிற ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இல்லாத போது நிறைய வேணும்னு தோணும். ஆனால் நிறைய இருக்கும் பொழுது அது வந்து அது எவ்வளவு நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு தெரியும். அதனால் நீங்கள் வந்து ஏழையாக இருந்தாலும் சரிதான், பணக்காரனாக இருந்தாலும் சரிதான், உங்கள்கிட்ட உங்களுடைய சாப்பாட்டுக்கு, உங்களுடைய ஆடைகள் உடுத்துறதுக்கு, அதுக்கப்புறம் பிறருக்கு உதவி செய்கிறதுக்கு ஓரளவுக்கு பணம் இருந்தால் போதும், நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். 20,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க 2 லட்ச ரூபா சம்பாதிக்கலேன்னு ஏக்கப்படுறாங்க. 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க 20 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியலையேன்னு ஏக்கப்படுறாங்க. அது மாதிரி வாழ்க்கை என்பது ஏக்கமாகவே இருந்தால், பணம் பணம் என்று ஓடிக்கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்காது. அதனால் உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதை வச்சு நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா வாழ்க்கையே ஒரு வசந்தமாக இருக்கும்.